வணக்கம் PASUMAI INDHIYA உறவுகளே, இது கேள்வி நேரம். நீங்க அனுப்பின சுவாரஸ்யமான கேள்விகள்ல இருந்து சிலதை தேர்ந்தெடுத்து ஆசிரியர் தமிழ்வாணன் ஐயா கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் கொடுக்க போற சுவாரஸ்யமான பதில்களை இப்ப பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இன்றைய காலகட்டத்துல உணவு கலப்படம், ஃபுட் அடல்ட்ரேஷன் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கு.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷம் முன்னாடி எல்லாம் உணவு கலப்படம் பார்த்தாலே தெரிகிற விதத்துல இருந்தது. ரொம்ப கொஞ்சம் ஈஸியாகவே கண்டுபிடிக்கிற விதத்துல இருக்கு. இப்போ கண்டுபிடிக்கவே முடியாத விதத்துல கலப்படம் நடக்குது. இதை தடுக்க நம்ம இந்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்குது அப்படிங்கிறத பத்தி உங்ககிட்ட கேட்க சொல்லியிருக்காங்க.
உணவு கலப்படம் அப்படிங்க அதையெல்லாம் பார்த்து அதையெல்லாம் நம்ம பேசுறதுக்குன்னா இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கும். ஆனால் இருந்த போதிலும் உணவு கலப்படம் அப்படிங்கிறத வந்து முதல்ல உணவுல கலப்படம் பண்ணுறவங்களுடைய மனசில் அந்த கலப்படம் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து வெளியெடுத்து வைக்கணும்.
ம்.
அந்த எண்ணம் வர்றதுனால தானே கலப்படம் பண்ணுறாங்க. அந்த எண்ணம் கலப்படம், அந்த எண்ணத்தின் கலப்படம், அந்த எண்ணத்தை தூக்கி ஓரம் வைக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து உணவில் கலப்படம் பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்போ இரண்டாவது விஷயம் அப்படின்னா, இன்றைக்கு வந்து ஒரு வியாபார தளத்தை உருவாக்குறான். உருவாக்கும் பொழுது அதில் வந்து லாபம் இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒன்றா வந்து அந்த வியாபாரத்தை இழுத்து மூடணும், இல்லாட்டனா வேறு வியாபாரத்துக்கு அவன் போகணும்.
ம்.
இப்போ அதுலேயே என்ன பண்ணுறான்னா, கலப்படம் பண்ணால் கொஞ்சம் லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறதுனால இவங்க வந்து கலப்படம் பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பால் எடுத்துட்டிங்கன்னா, பாலில் வந்து 50% கலப்படம் இருக்குது.
ம்.
அப்போ 50% பாலில் கலப்படம் பண்ணும் பொழுது அதில் வந்து சோப்பு தூள் இது மாதிரி நிறையா போடுறாங்க, எது ஏதோ போடுறாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து மக்கள் தொகை வந்து
அத்தியாவசிய பொருள் ஒண்ணாயிடுச்சு.
மக்களுடைய அத்தியாவசிய பொருள் மட்டும் இல்லை, மக்கள் வந்து பெருக்கம் அதிகமாகிடுச்சு.
ம்.
பால் உபயோகிக்கின்ற பழக்கம் வந்து நிறைய பெருகிருச்சு.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு வந்து மாடுகள் பெருகிருக்குதா அப்படின்னா இல்லை.
இல்ல.
பால் கறக்கின்ற மாடுகள் வந்து பெருகிருக்குதா அப்படின்னா இல்லை.
ம். ம்.
அப்போ இந்த அத்தனை பேர்களுக்கும் எப்படி வந்து இந்த பாலை வந்து விநியோகம் பண்ண முடியும்,
அந்த டிமாண்ட் சப்ளையை ஈக்குவல் ஆக்கிறதுக்கு முயற்சி.
எப்படி பண்ண முடியும்?
ம்.
ஒரு பக்கம் உற்பத்தி இருந்தால் தானே இங்கே வந்து விநியோகம் பண்ண முடியும், கொடுக்க முடியும், சப்ளை பண்ண முடியும்.
ம். பண்ண முடியும்.
அப்படின்னா கலப்படம் இன்றைக்கி வந்து 50 to 60% வந்து கலப்படங்களை போகுது. இந்த பாலில் வந்து கலப்படம். இப்போ வந்து யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா ரசாயன பால் எப்படி உற்பத்தி பண்ணலான்னு பார்த்தா அதில் அதே பால் மாதிரியே தான் இருக்கும்.
ம்.
அதில் சில ரசாயனம் போட்டால் அது பாலாயிரும். இது மாதிரி நிறையா வந்து செய்கிறாங்க.
ம். ம்.
இப்போ வந்து அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கான அதிகாரிகளை கலப்படத்தை தடுக்கிறதுக்கான அதிகாரிகளை போடுறாங்க.
ம்.
அவங்களுக்கு சம்பளம்லாம் சலுகையில் கொடுத்தாலுமே அதையும் தாண்டி அந்த கலப்படம் பண்ணுற ஹோட்டல் மற்ற நிறுவனங்கள்கிட்ட ஏதோ ஒன்று வாங்கிட்டு அதை வந்து கண்டு காணாமல் விடுறாங்க.
ம்.
இப்போ வந்து இந்த கலப்படம் இதில் ஏற்கனவே வந்து நோயை பற்றி பேசினேன். இப்போது கலப்படத்தை வந்து நீங்கள் வந்து தடுத்துட்டாவே நோய் வந்து வர்றது வந்து குறைஞ்சிரும்.
ம்.
அப்போ வந்து கலப்படத்தை தடுக்காமல் நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க அரசு. இந்த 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 மாற்றத்தை வந்து என்றைக்கு கொண்டு வராங்கன்னு தெரியல. அதே சமயத்தில் இப்போ ஒரு அரசு பாருங்கள், ஒன்றை வந்து தீர்த்துட்டேன், ஒரு பிரச்சனை தீர்த்தாச்சு, ஒரு திட்டத்தை வந்து முழுமையாக செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒரு பாலத்தை கட்டினேன், ஒரு ரோட்டை போட்டேன், இதை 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 வந்து சொல்கிறாங்களே தவிர ஒரு ஆரோக்கியமான விஷயத்துக்கு அதை செஞ்சேன் அப்படின்னு சொல்ல முடியாது.
<laughs> ஆ.
அப்போது இப்போ அரசும் வந்து இந்த கலப்படத்துக்கு வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் கலப்படத்துக்கு வந்து எந்த முயற்சியும், ஒரு சட்டத்தை போடுறாங்க அது போடுறாங்கன்னு சொல்கிறாங்க, எந்த முயற்சியும் செய்யறது. அப்போது இந்த கலப்படம் வந்து நாளுக்கு நாளாக நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்புறம் என்ன கேட்டால் நீங்கள் தான் நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிடணும், நீங்கள் தான் நல்ல பொருளாக வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சந்தைக்கு வந்துருச்சு.
<laughs> அ.
எப்படி போய் இது நல்லதான்ட்டு பார்த்து பார்த்து வாங்க முடியும்? இப்போ நாம் ஒவ்வொருத்தரும் ஆராய்ச்சியாளர்களா, இது நல்ல பொருளா அப்படின்னு இப்போ எப்படி பார்த்து பார்த்து வாங்க முடியும்?
ஆமா. கண்டிப்பா. ம். ம். நெறைய நோய்களுக்கான ஆரம்ப புள்ளி என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்றது. வாழ்க்கை முறைன்னும்போது முக்கியமா உணவுன்னு வருது. நீங்க சாப்பிடுற தவறான உணவுகள், தவறான உணவு முறைகள் தான் உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ்லேருந்து பெரும்பாலும் சர்க்கரை வியாதியிலேருந்து, பெண்களுக்கு தைராய்டுலேருந்து பல பிரச்சனைகள வந்து ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. சரி, நம்ம வந்து தவறான உணவு பழக்கத்த விட்டுடுறோம். தவறான உணவுகள தவிர்த்துடுறோம். நல்ல உணவுகள தான் நம்ம வந்து பார்த்து பார்த்து சாப்பிடுறோம். காய்கறிகளோ, பழங்களோ, வீட்டு சமையலோ எல்லாமே சாப்பிட்டாலும் கூட, எங்கேருந்து திரும்பவும் வந்து உடல்ல பிரச்சனைகள் வருது அப்படின்னும்போது, இப்படிப்பட்ட கலப்படமான உணவுகள சாப்பிடுறதுனாலயும் நோய்கள், வியாதிகள் வருது இல்லையா?
ம். இப்போ ஒன்றும் இல்லை. ஒரு முறை நான் வந்து மலேசியா போயிருந்தப்போ, அப்போ வந்து அதில் வந்து ஒரு தொலைக்காட்சியில் ரேடியோவில் அந்த நாட்டு பிரதமர் வந்து காலையில் ஒரு முறை பேசுவார், மாலையில் ஒரு முறை பேசுவார்.
ம். ம். ம்.
என்ன பேசுவார்னா, உண்மையான அதெல்லாம் பெருமைப்பட்டாங்க. தொழிலாளர்களுக்கு ஒரு நற்செய்தி என்னென்னா, தொழிலாளர்களே, உங்களுக்காக முதலாளி முழு நேரத்தையும் செலவிட்டு அதுக்கான முதலீடு போட்டு அந்த தொழில் செஞ்சு உங்களுக்கு வந்து வேலை கொடுத்துட்டு சம்பளம் கொடுத்துட்ருக்காரு.
ம். ம்.
அவருக்கு நேர்மையாகவும் நாணயமாகவும் இருந்துக்குங்க அப்படின்னு காலையில் பேசுவார்.
ம்.
மாலை நேரத்தில் முதலாளிகள் உணர்ச்சி அப்படின்னு சொல்லி, முதலாளிகளே உங்களுக்கு வந்து தொழிலாளர்கள் வந்து தன்னுடைய உழைப்பை கடினமாக கொடுத்து உங்களுடைய நிறுவனம் வளர்கிறதுக்கு எவ்வளவோ பாடுபட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய நலனில் நீங்கள் அக்கறை செலுத்தணும் அப்படின்னு இந்த நாட்டினுடைய பிரதமர் இப்படி ஒரு அறிவிப்பு வந்து டெய்லியும் கொடுப்பார்.
ம்.
இங்கே தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ உணவு கலப்படமாக இருக்குது, அந்த கலப்படத்தை வாங்கி சாப்பிடாதீங்க, எந்த நேரத்தில் எது கலப்படம்னு தெரிஞ்சால் உடனே வந்து அதுக்கான அதிகாரிகளை போலீஸ்லேயே மற்ற அதுக்கு வந்து புகார் கொடுங்க, இது எதிர்ப்பு தெரிவிங்க அப்படின்ட்டு இவங்க அறிவிப்பு கொடுக்கறதில்ல.
புகார் குடுங்க.
அதே சமயத்தில் மருந்து மாத்திரைகளை நல்ல மருந்து மாத்திரையை வாங்கி சாப்பிடுங்க அப்படிங்கிறது சொல்கிறதில்ல. இவங்க எதுவுமே எந்த அறிவிப்புமே செய்கிறதில்ல, பிரதமரும் செய்கிறதில்ல, அந்தந்த நாட்டு மாநில முதல்வரும் செய்கிறதில்ல.
<laughs> ம்.
அப்போ இது எது எது முக்கியங்கிறது வந்து நாம் வந்து சொல்லாத பொழுது எப்படி இந்த தலைமையை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு இந்த நாட்டை எப்படி வழிநடத்தி போகிறது? ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, அதாவது வந்து இந்த ஏற்கனவே பேசின மாதிரி இந்த மகளிர் உரிமை தொகைன்னு மகளிர் வந்து சும்மா இருக்கிறாங்க வீட்டில், அவங்களுக்கு வந்து கௌரவம் இல்லை. திமுக கட்சி திராவிட கட்சி அவங்களுக்கு ஒரு உரிமை தொகைன்னு கொடுத்து அவங்கள வந்து அவங்களும் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத அவன் மனதாரையும் அந்த குடும்பத்தில் ஏற்றுக்கணுங்கிறதுக்காக இந்த உரிமை தொகை கொண்டாந்தாங்க அப்படின்னு ஒரு பெண்மணி சொல்கிறாங்க.
<laughs> ம்.
இதெல்லாம் பார்க்கும்பொழுது இப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு மிகைப்படுத்தி ஒரு திட்டத்துக்கு ஒரு காரணத்தை காட்டி இப்படியெல்லாம் சொல்கிறத இதையும் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்களே, இதையும் வந்து ஒரு சில மீடியாக்கள் வந்து வெளியிடுறாங்களே அப்படின்னு நினைக்கும் பொழுது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு.
ம். வீட்ல இருக்க பெண்கள் சும்மா தானே இருக்காங்க. வெளிய வேலைக்கு போற பெண்களாவது இந்த ஒரு வேலைய தான் செஞ்சுட்டு வராங்க. ஏன் வீட்ல இருக்கும்போது அந்த பெண்களுக்கு எக்கச்சக்கமான வேலை.
ம்.
என்ன சம்பளம் குடுத்தாலும் அதெல்லாம் வந்து ஈடுகட்டவே முடியாத அளவுக்கான வேலையில தான் இருக்காங்க. அது மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்ன்னு சொல்றதுலயும் எனக்கு உடன்பாடே கிடையாது. அந்த வீட்டுக்கு அவங்க ஒய்ஃப் கிடையாது.
ம்.
கணவருக்கு தான் ஒய்ஃப்ன்றத தவிர, இந்த ஹவுஸ் ஒய்ஃப்ங்கிறதுலயும் எனக்கு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம் தான்.
ம். ம்.
இப்ப நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மலேசியா பிரதமர் பத்தி பேசிட்டு இருந்தீங்க. எப்படி வந்து நாட்டு மக்களுக்கு, அதாவது தொழிலாளர் வர்க்கமா இருக்கட்டும், இல்ல முதலாளி வர்க்கமா இருக்கட்டும், எப்படி செயல்படணும், ஒரு ஆரோக்கியமான ஒரு தொழில் சமுதாயத்துல எப்படி இயங்கணுன்றதெல்லாம் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த மாதிரி ஒரு அரசு பதவியில இருந்து வேலை செய்யக்கூடியவங்க அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நம்ம 2024 எலெக்ஷன் தேர்தலை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோன்னும் போது, எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு ரசிகர் கேட்டிருக்காங்க.
அதான் ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் வந்து நம்மளுடைய வருங்கால நாட்டை ஆள வருகின்ற எம்எல்ஏவுக்கும் எம்எல்ஏ எம்பிக்கள் எப்படி தகுதியானவர்களாக இருக்கணும், அவங்க என்ன சிந்தனையோடு வரணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பேச வேண்டிய காலகட்டம் தான்.
ம். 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 ம்.
அப்படிங்கும் பொழுது ஒரு எம்எல்ஏவும் எம்பியாக இருக்கட்டும் அல்லது பஞ்சாயத்து தலைவராக எதாக இருக்கட்டும், முதல்ல அவங்களுக்கான அடிப்படை பொருளாதார தேவை என்ன, அந்த தேவையை அவங்களுக்கு வந்து பூர்த்தி அடைஞ்சிருச்சா அப்படிங்கிறத பார்க்கணும்.
அவங்க தொகுதி மக்களுக்கு.
இல்லை, ஒரு எம்எல்ஏ ஆகிறாரு, இப்போ நானே ஒரு எம்எல்ஏ ஆகிறேன், ஒரு எம்பி ஆகிறேன்னு நினைக்கிறேன்னா என்னுடைய பொருளாதார நிலை என்ன, நான் வந்து எனக்கு சம்பாத்தியம் என்ன வருது, எந்த வழியில் வருது, இது வந்து போதுமானதா?
அவங்களுக்கே. ஆ. ஆ. அவங்களுக்காக. ம். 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 ம்.
சரி, அப்போது நான் எம்எல்ஏ ஆகிறதுக்கு நான் போயிட்டேன்னா அதுலேருந்து வருமானம் வராது.
ம். ம். ம்.
அப்போது நான் வந்து வருமானம் வரலைன்னா கூட குடும்பம் வந்து நடத்துறதுக்கு போதுமான வருமானம் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு தான் எம்எல்ஏ ஆகிறதுக்கும் எம்பி ஆகிறதுக்கும் அவங்க வந்து நாமினேஷன் வந்து அதாவது தாக்கல் பண்ணணும்.
ம். ம். ஸோ பொது சேவைன்னு இறங்கும்போது நம்மளோட குடும்பத்த வந்து பொருளாதார நெருக்கடியில தள்ளாம நம்ம போறோமான்றத பார்த்துட்டு போணும்னு சொல்றீங்க.
அப்போ பார்த்துட்டு போகணும்.
ம்.
அப்படி இல்லாமல் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு எல்லாம் வந்துட்டு இங்கே வந்து இதில் சம்பாதிக்கணும்னு வர்றது வந்து மிக மிக மோசமான
ம். ம்.
ஒரு போக்கு. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது. அதனால் இனி வரும் எம்எல்ஏ எம்பிக்களாவது ஒரு நீதி நியாயம் நேர்மை, ஒரு நாணயமாக, ஒரு லஞ்ச லாவணியம் இல்லாத ஒரு நல்ல மனிதராக ஒரு எம்எல்ஏ எம்பி எல்லாம் வரணும். அப்போ தான் அந்த நாடு வந்து மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியில் உச்சத்தில் வருவாங்க, நாட்டில் சண்டை சச்சரவு இல்லாத வருவாங்க அப்படிங்கிறது வந்து நான் வந்து எதிர்பார்க்குறேன்.
ம்.
அப்படி இருந்தால் தான் எம்எல்ஏவாக எம்பியாக வரணும். இப்போ வந்து என்னென்னா எல்லாரும் வர்றாங்க, யார் வேணாலும் வரும்பொழுது யார் வேணாலும் காசு கொடுத்தா இங்கே வந்து இந்த மக்களை வந்து ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு அன்றைய தேவை. இப்போ காசு வாங்குறாங்கன்னா கொஞ்சம் நடுத்தர மக்களோ வசதியானவங்களோ காசு வாங்குறதில்ல. வசதியானவங்க நடுத்தர மக்களில் பாதி பேர் ஓட்டு போடுறதுக்கு வர்றதில்லை.
ம்.
இப்போ ஏழை வாழைகளை தான் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. அந்த ஏழை வாழைகள் என்னென்னா அன்றாட கூலி தொழிலாளியாக இருக்கிறதுனால இன்றைக்கி வெயிலில் போய் வேலை செஞ்சால் ஒரு 500 ரூபா 1000 ரூபா கிடைக்கும், இங்கேயே அது கிடச்சிருச்சு அப்படின்னு வாங்கிட்டு அது வந்து அவங்களுடைய புரியாத தெரியாமல் அதை காசை வாங்கிட்டு அதுக்கு ஒன்றா ஓட்டு போடுறாங்க.
ம்.
அப்போ வாங்கின ஓட்டு போட்ட பிறகும் அதனுடைய சுமையை அவங்க தான் தாங்குறாங்கிறது தெரியல.
ம். ம்.
இப்படியெல்லாம் இருக்கும்போது எம்எல்ஏ எம்பி வர்றவங்க முதல்ல ஒரு தரமான ஒரு மனிதராக, ஒரு சமூகத்தின் மேலே மிகப்பெரிய அக்கறை உள்ளவராக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அந்த அந்த கருத்தின்படி யார் யார் வர்றாங்க போகிறாங்கன்னு தெரியாது.
ம்.
அதனால் அவங்களுக்கும் இப்போ எம்எல்ஏ எம்பி ஆகிறவங்களுக்கும் சில இந்த நாட்டை பற்றியும் இந்த தொழில் வணிகத்தை பற்றியும் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பொருளாதார வணிகத்தை பற்றியும் வந்து பெரும்பாலும் அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ஒரு தொழில் செய்கிறதுனா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியோ, இல்லை ஏற்றுமதி செய்கிறத பற்றியோ, இல்லை எதை பற்றியுமே தெரியறதில்ல.
ம். ம்.
அப்போ அந்த அடிப்படை சட்ட விதிமுறையும் தெரியறதில்ல, திட்ட விதிமுறையும் தெரியறதில்ல. தெரியாமல் வரும்பொழுது அவங்களுக்கே புரியல. அங்கே இருக்கிற அந்த துறையில் இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி என்ன சொல்கிறாரோ அவரை கேட்டு கேட்டு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியதாக இருக்குது.
ம்.
அப்போ வந்து இவங்களுக்கு புரியல.
ம்.
அதனால் லஞ்ச லாவணியம் இல்லாமல் திறமையான ஒரு அபரிதமான திறமை உள்ள நபர்கள் வந்து எம்எல்ஏ வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம PASUMAI INDHIYA எதிர்பார்த்து.
ம். ம்.